நாங்க ஆன்டி கரப்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கோம்.
Hmm okay, can I see your I D?
என்ன விளையாடுறீங்களா?
Hmm I'm serious. Uh, Well, you not reading papers nowadays? There are so many fake cases of C B I and police. So I just want to see your I D. You're supposed to remove your shoes outside.
இதெல்லாம் சரியில்லை madam.
Hmm. Okay. Do you have arrest warrant for Mister Karthikeyan?
இந்த கேஸுக்கு அரசு வாரண்ட் தேவையில்லை மேடம்.
ஆஹா, இந்த இன்சிடென்ட் நடந்து ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. இன்னைக்கு நீங்க அவரை அரெஸ்ட் பண்றதுக்கு வந்திருக்கீங்க. என்ன கேஸ்ன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
கணக்குல வராத பணம் நாலு லட்சம் ரூபாய் உங்க வீட்டுல இருந்தது. அது லஞ்ச பணம்னு நாங்க சஸ்பெக்ட் பண்றோம்.
சஸ்பெக்ட் பண்றீங்களா இல்ல கன்ஃபார்மா சொல்றீங்களா?
கன்ஃபார்மா சொல்றோம்.
ம் உங்க கேஸோட சார்ஜ் ஷீட்ல நாலு லட்சத்துக்கு கணக்கு இல்லைன்னு இருக்கு. ஆனா அது கருப்பு பணம் தாங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லையே.
அவரோட ஒய்ஃப் அதை லஞ்சமா வாங்கினதா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
நீங்க அவங்கள மிரட்டி ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்கீங்க.
ஆத்தி, இவ பெரிய பேட்ஸ்மேனால இருக்கா. பெரிய பெரிய அதிகாரிங்களெல்லாம் அடிச்சு ஓட விடுறாளே. ம்.
என்ன சொல்றீங்க நீங்க?
அக்கா, அன்னைக்கு உங்களை மிரட்டி தானே ஸ்டேட்மெண்ட் வாங்கினாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா, இந்த சஃபாரி போட்டிருக்கவரு வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டு போனாரு. கையெழுத்து போட்டா என் புருஷனை விட்டுடுவேன்னு சொன்னாரு.
என்னம்மா இப்படி அநியாயமா போய் சொல்றீங்க?
எக்ஸ்கியூஸ் மீ சார், நீங்க அவங்கள மிரட்டி ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்கீங்க. அதை பத்தி மஜிஸ்ட்ரேட் கிட்ட நாங்க புகார் கொடுத்துருக்கோம். இன்ஸ்பெக்டர், கார்த்திகேயன் ஒரு நேர்மையான அரசு ஊழியர். அவர் ஒரு தேர்ட் ரேட் கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்கீங்க. அந்த மன உளைச்சல்ல தான் அவர் சூசைட் அட்டம் பண்ணியிருக்காரு. உங்க மேல human rights commission, commissioner of Madurai, A D G P, C M cell இந்த மாதிரி நிறைய இடத்துல நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். பிரஸ்ல எல்லாருமே இதை நியூஸா கொடுக்க சொல்லி காத்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒரு சீரியஸான பிரச்சனையை சந்திக்க வேண்டியது வரும்னு நினைக்கிறேன்.
என் கணவர், என் மாமனார் இவங்களுக்கெல்லாம் சொந்தமான விளைநிலங்கள் நிறைய இருக்கு. அக்ரிகல்ச்சருக்கு இன்கம் டேக்ஸ் கிடையாது. அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கடந்த பத்து வருஷமா பல லட்சங்களை இவங்க ஏர்ன் பண்ணியிருக்காங்க. நீங்க எடுத்துட்டு போன நாலு லட்சம் ரூபாய் அந்த பணத்துல இருந்து எடுத்துட்டு போனதுதான். எங்க ஆடிட்டர் கிட்ட பேசி என் மாமனாரோட ஐடி ரிட்டர்ன் ஃபைல் ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் இங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஆறுமுக அண்ணாச்சி இருக்காரே, அவரு மிஸ்டர் கார்த்திகேயன் மேல இருக்கிற வெறுப்புல அவரை மாட்டி விடுறதுக்காக இந்த கேஸை ஜோடிச்சிருக்காரு. நீங்க அவரை என்கொயரி பண்ணவே இல்லை. அந்த தரப்புல நீங்க யாருமே இதுல சாட்சியா சேர்க்கவே இல்லை. நீங்க ரெண்டு பேருமே அவங்களுக்கு உடந்தையா செயல்படுறீங்கன்னு உங்க மேலேயும் ஒரு கேஸ் போடலாம்.